வணக்கம், என் பெயர் டாக்டர் மகிமா. நான் இந்திய ஹோமியோபதி உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நான் உங்களுக்கு நான்கு வழிகளை பற்றி சொல்லப் போகிறேன். அவை மூலம் நீங்கள் உங்கள் கிரியாட்டினின் அளவை குறைக்க முடியும். முதலில் கிரியேட்டினின் என்றால் என்ன மற்றும் அது எப்படி உயர்வது என்பதை பற்றி பேசுவோம். கிரியேட்டினின் ஒரு கழிவு உபபொருளாகும். பெரும்பாலும் உங்கள் தசைகளில் சென்று உருவாகிறது மற்றும் சிறுநீரக செயல்பாடு குறைய ஆரம்பிக்கும் போது அல்லது சிறுநீரகத்தில் ஏதேனும் நோய் ஏற்படும் போது கிரியேட்டினின் இரத்தத்தில் சேர்க்கப்படுகிறது. அதன் மட்டம் உயர்ந்து கொண்டே போகும். இப்போது உங்கள் அதிகரித்த கிரியாட்டினின் அளவை குறைக்கும் நான்கு வழிகளை பற்றி பேசுகிறோம். குறைக்க முடியும். முதலில், நீங்கள் அதிக அளவு புரதம் உட்கொள்வதாக இருந்தால் புரத உட்கொள்ளும் அளவை குறைக்க வேண்டும். நீங்கள் அதிக புரத சேர்க்கையை தொடர்ந்து உட்கொள்வீர்கள் என்றால் கிரியேட்டினின் அளவு அதிகரிக்கும். இப்போது உங்களுக்கு அதிக புரதம் எங்கு கிடைக்கிறது? புரதம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் இடங்களில் அதிகமாக உள்ளது. உதாரணமாக சிக்கன் போன்ற நான் வெஜ் உணவுகளை நீங்கள் அதிகமாக உண்ணும்போது, அதிக அளவில் செவ்வாய்ச்சார் மாமிசம் உண்ணும்போது.
நீங்கள் இன்றே சிவப்பு இறைச்சியை விட்டுவிட வேண்டும்.
மேலும் சைவ உணவில் பன்னீர், சோயா போன்றவைகளை அதிகமாக உட்கொண்டால் உங்கள் கிரியாட்டினின் மதிப்பு விரைவில் அதிகரிக்க தொடங்குகிறது. எனவே நீங்கள் இந்த உணவுகளை தவிர்க்க வேண்டும். நீங்கள் வீகன் உணவு அல்லது சைவ உணவு உண்ணலாம். இதில் அதிக புரத சத்து இல்லை. அதனால் அது உங்கள் உடலுக்கு நல்லது. முதல் புள்ளியின் பின்னர் இரண்டாவது காரணம், எந்த ஒரு நோயாளிக்கும் உணவு கூட்டுப் பொருள்களை உபயோகிக்கிறார். வெளியிலிருந்து யாராவது உணவு கூட்டுப் பொருள்களை உபயோகிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு வாலிபர் உடற்பயிற்சிக்கு செல்றார்.
அங்கு ஒரு உட்டில் சப்ளிமெண்டின் பெயர் கிரியேட்டின் ஆகும்.
இதில் கிரியேட்டினை உட்கொண்டால் கிரியேட்டினின் அளவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். எனது ஆலோசனை அனைவருக்கும் இதுவே, நீங்கள் வெளியிலிருந்து ஏதேனும் சப்ளிமெண்ட் எடுக்க வேண்டாம். ஏனெனில் சப்ளிமெண்ட்ஸ் உங்கள் உடலில் விரைவாக ஃப்ளக்சுவேஷன் உண்டாக்குகின்றன, கிரியேட்டினைன் நிலையை அதிகரிக்கும்.
மூன்றாவது அம்சம் மிகவும் பொதுவான ஒன்றாகும். ஆனால் பலருக்கும் தெரியாது. நீங்கள் மிகவும் அதிக உழைப்பை செலுத்தினால்.
விக்ரல்ஸ் எக்ஸர்சைஸ்ன்றது நிறைய கார்டியோ, ஓட்டம் போன்றவற்றை செய்கிறதை குறிக்கும். இனி நீங்கள் அதை நிறுத்தணும். நீங்கள் வேகமாக நடை போடலாம், நீந்தலாம். இதில் உங்கள் இதய துடிப்பு வெறும் நூறு அல்லது நூற்றி ரெண்டு துடிப்புகளாக இருக்கும். நீங்கள் மிக சாதாரண உடற்பயிற்சிகளை செய்ய வேண்டும். அதிக ஊக்கமான உடற்பயிற்சிகளை செய்வீர்கள் என்றால். எனவே சிக்கல் அதிக முறிவு சந்திக்கும். மேலும் மசிலிலிருந்து உருவாகும் கிரியேட்டினின் உங்கள் உடலில் விரைவில் கட்டமைக்க ஆரம்பிக்கும்.
நீங்கள் விகர்ஸ் உடற்பயிற்சி செய்ய வேண்டியதில்லை.
விரைவான நடை போடுங்கள், நீச்சலடியுங்கள், நடை போடுங்கள், யோகா செய்யுங்கள், தியானம் செய்யுங்கள். இதுவே நீங்கள் சிறுநீரக நோயாளி என்றால், உங்கள் கிரியேட்டினின் அளவு அதிகரிக்கும் என்றால் இதை உணர வேண்டும்.
நான்காவது புள்ளி, நீங்கள் உங்கள் உணவில் நார்ச்சத்துக்களின் அளவை அதிகரிக்க வேண்டும்.
பழங்களிலும் பச்சை காய்கறிகளிலும் உள்ள நார்ச்சத்துக்கள்
அனைத்திலும் உங்களுக்கு நார்ச்சத்து கிடைக்கிறது. புரதத்தின் இந்த தொகை குறைவாக இருக்கும். நீங்க ஒரு பெண்ணுனா இருபத்தைந்து கிராம். ஒரு நாளைக்கு முப்பது முதல் முப்பத்தைந்து கிராம் நார்ச்சத்து உண்ணுவது முக்கியம் என்பதால் தினசரி உண்ணுவது முக்கியம்.
உங்கள் உணவில் நார்ச்சத்துக்களின் அளவை அதிகரித்துவிட்டால் கிரியேட்டினின் உங்கள் உடலில் தானாக குறைய ஆரம்பிக்கும். அதன் அளவு குறைய ஆரம்பிக்கும்.
இது சில அம்சங்கள். நீங்கள் இந்த வீடியோவுடன் தொடர்புடைய ஏதேனும் கேள்விகளை பின்பற்றலாம் என்றால் நீங்கள் கருத்து பெட்டியில கருத்து தெரிவிக்கலாம்.
நீங்கள் எங்கிட்டும் கேட்கலாம்.
உங்களுக்கு வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பகிருங்கள், சேனலை சந்தாதாரராக உள்ளீர்கள் மற்றும் பெல் ஐகானை அழுத்துங்கள்.
நன்றி.